அங்க போய் பிடிச்சி.
தவிர்த்து அபயம் என்ற இடத்துல அபயம் கேட்க வந்திருக்கிறது, விட முடியாது. வேண்டாம், வேற தேடி போ.
விடுவதில்லை என்று சொல்லி
வேற
கடுபதியாக நாங்க வந்த பையன்
வேணா, பன்னியை விடவில்லை. பன்னி வேணா வேற தேடி போ, காட்டுக்கு போ.
வேற
பண்ணி வேற தேடி போக சொல்றான். இவனுக்கு திறமை இருந்தா இவன் அடிக்கணும்.
ஐயா
நம்ம குடிச்சு போயிட்டா 100 குடும்பங்க இருங்க, ஒரு பங்கு போய் கொடுக்கலாம்.
ஐயா சாப்பிடுங்க. ஐயா அட விடுவதில்லை என்று சொல்லி அட வேலை வேலை சொல்லி சொல்கிறாயே, குடிமைக்கு வர 100 போய் ஏதாவது 100 பங்கு போனா 101.
நல்ல பாக்குறேன். 100 பேர்
நீ வந்தா 100 ஒரு பங்கு
ஏ மைக்கு நேரம் ஆனா குடிச்சிட்டு வா வென்று கொலை செய்ய குடிச்சிட்டு வா வென்று குடிச்சிட்டு வா என்று கொலை செய்ய பாக்குறீங்க. நீ சொன்னாச்சு நான் பண்ணிய விட்டுருவனா?
நாங்க வந்து மிருகங்களை மட்டும்தான் வேட்டையாடுவோம், மனுஷனை கொலை நாங்க வேட்டையாடி சாப்பிடுற பாவி நாங்க கிடையாது.
ஆமா,
குடிச்சைக்கு வந்தா சரி, ஒரு பங்கு போட்டு
குடிச்சு பாத்து நைஸா போட்டு கொலை செய்ய பாக்குறீங்க நீங்க. அப்பெல்லாம் வர முடியாது, விடவும் முடியாது.
விட முடியாது.
ஏ சாமியாரா, சாமியாரா, அவரை போல ரொம்ப
யாருன்னு கேளுப்பா, என்னத்துக்கு அவங்க
நீ யாரு?
வச்சிருக்கிறியா?
யாரா?
ஏய், என்னோட பேர் தான்
நட்சத்திரம்
சூரியகுஞ்சி.
நாம 100 புடிச்சு போட்டு நாம வாழ்ந்துருந்தோங்க.
வாழ்ந்து
இந்தியா மகன் எங்க இருந்து
யாருக்கு தெரியாத
எங்க தெரியாத வந்தா காண்டாவனத்துல நெருப்ப வச்சா நம்ம 100 குடிச்சு சேர்த்து வச்சுக்கிட்டோம்.
சேர்த்து அடிச்சு போட்டு போயிட்டான். இன்னைக்கு மாட்டி இருக்கிறான்.
இல்லையா மாட்டேங்கிறான்.
எப்படி அடிச்சா? எப்படி அடிச்சா?
சரகுடு போட்டு வச்சுக்கிட்டான்.
தர கூட போட்டு யாருக்கு தெரியாம வந்து இருந்துச்ச
போட்டு வச்சா
வாரத்தனமாக.
கோரத்தனமா.
அஸ்வசேன பாம்பு எடுக்கக்கூடிய பாம்பா நாய்க்கு தலை இருந்து வாளுக்கு இந்த குட்டிக்கு வாழ இருந்து அபய அபயன்னு போய்
எல்லாமே எரிஞ்சு போச்சுங்க.
விடக்கூடாது.
விடக்கூடாது.
இன்னைக்கு இவன் மேல நம்மளுக்கு ஒரு பகை.
ஏய்,
சோரத்தானம் எடுத்துட்டு சொல்லியிருக்கிறீங்க.
ஆமா.
நாங்க வீரத்தானம் போட்டு அகல நிகழ சரகுடம் போட்டு காண்டாவனத்தை எரிச்சிருக்கிறோம்.
எப்பேற்பட்ட வீரம், எப்பேற்பட்ட வீரம் படிச்சவன் கிடையாது.
சோரத்தனமா கிடையாது. ஆஹா, வீரத்தனம் எரிச்சிருக்கிறேன்.
எப்பா, இவன் எப்பேற்பட்ட வீரம், எப்பேற்பட்ட வீரத்தை பத்தி இவன் பேசுறாமா?
வீரமா அட வீரத்தான சோழத்தான வீரமாகப்பட்டது நாங்களாம் பார்த்து கொண்டு இருந்தோம்.
எப்படிதான் பார்த்தங்க?
அஸ்தினாபுரத்துல என்ன செய்யறாங்க? பாத்தினாகிய விளங்கி வரக்கூடிய பாஞ்சாலியவே துரியன் தம்பி துச்சோதன கூந்தலை பிடிச்ச தரதார இழுத்து கொண்டு வந்து 60ஆம் படி ஏற்றி வீதி வீதியாக மானமாக செல்லும் போது இவர் ராஜாக்களை கை கட்டினாங்க.
ஆமா, இழுத்துட்டு வரும்போது போது கை கட்டிட்டு பம்புன்னு கிடந்தாங்க.
பத்தான ஒளியே பாக்குற
இவன் வீரத்தை பத்தி பேசுறான்,
உங்க வீட்டுக்காரி அடுத்தவங்க முடிச்சு தொட்டி இழுக்கிறான்.
இழுக்கிறான்.
கை கட்டி பாத்துருந்தாங்க.
ஆச்சியா பாக்குறியா?
அண்ணா சொல்ல கட்டப்பட்டு இரண்டு அண்ணா சொல்ல கட்டப்பட்டு இரண்டு.
அஸ்தினாபுரத்தை கண்ணின்னு சிமித்தத்துக்குள்ள அஸ்தினாபுரத்தை மண்மேடாக்கி இருப்போம். எங்க அண்ணன் சொல்லி கட்டுப்பட்டு இருந்தீங்களா? இல்லைனாக்கா அஸ்தினாபுரம் மண்மேடாக்கி இருந்தீங்க.
உன்னுடைய அண்ணன் கேட்டேன் அட உனக்கு பாரியாக வந்த உனக்கு பாரியாக வந்த பத்தினியாக விளங்கி வரக்கூடிய பாஞ்சாலி.
ஆமா,
பாஞ்சாலி போனாங்க.
நானு
நீதானே போன பாஞ்சாலி வில்வரிசி கையில் பிடிச்சி
நான்
ஒருத்தனா வச்சு ஆடணும். 5 பேரை மனைவி ஏத்துக்கிறீங்க. ஒரு ஆண்டு
மாதா சொல்ல கட்டப்பட்டு இருந்த மாடா நானு. மாதா சொல்ல கட்டப்பட்டு இருந்த மாடா நானு. அதே வீரகுண வீரர்கள்
பாஞ்சால நாடு சென்றவன் நானு. ஆனா பாஞ்சால கைப்பற்றி கொண்டு உள்ள வச்சு
என் தாயத்துல கேட்டோம், அம்மா
நான் ஒரு பூவை கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே என் தாய் சொல்லியிருக்கிறாங்க, அவனே அர்ஜுனா
அப்படி பூவை கொண்டு வந்தது உண்டானால் உங்க 5 பேரும் அப்ப நான் சொல்லியிருக்கிறேன், அம்மா பூவு கிடையாது,
முகந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. ஒரு கனியை கொண்டு வந்திருக்கிறேன். பூவை கனியை என்ன கனியை கொண்டு வந்திருந்தாலும் சாப்பிட்டுக்காங்க அப்படின்னு சொன்னாங்க.
5 பேரும் பக்கத்து சாப்பிட்டு. அம்மா நான் பூவை கொண்டு வரல, கடையை கொண்டு வரல,
நான் ஒரு கனியை கொண்டு வந்திருக்கிறேன். அப்ப என் தாய் சொன்னாங்க,
அவனே அர்ஜுனா, நீ
முதல்ல சொல்லியிருந்தா நீ ஒரே ஒரு பாஞ்சாலியை வைத்து நீ பாதுகாத்திருக்கலாம்.
ஆனா நான் தாய் சொல்ல வாக்கு
எனக்கு நான் மீறது கிடையாது.
இந்த ஐந்து பேரை பத்தினியாக வைத்து பாவித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி தாய் வார்த்தை,
தாய் வார்த்தை கட்டுப்படுத்துகிற நாங்க.
யாரு முன்னாடி நின்னா கூப்பிட்டு வந்தேன். ஒருத்தர் பேச்சையும் கேட்டுதான் வாழ்ந்துருக்கேன். ஆனா சுயமா வாழ்றது கிடையாது. ஆனா அம்மா எப்படி இருப்பா? அம்மா எப்படி எப்படி தெரியுமா? அட ஐந்து பேருக்கு ஐந்து புள்ள பெத்தாதாடாம். அவ ஐந்து பேருக்கு ஐந்து புள்ளி பெத்துங்கிறாங்க அம்மா. அவ வகுத்துல சேர்ந்து நாயும் பேசக்கூடாது.
அட பின்ன பின்ன ஓம சொன்னா மறக்க பண்ணாதேண்டி. பின்ன பின்ன ஓம சொன்னா மறக்க பண்ணாதேண்டி. ஏய், ஏய், ஏய்.
நாங்க வந்து அஞ்சு பேர் கிடையாது. மந்திரத்துல ஐந்து பேர் மந்திரத்துல பிறந்தவங்க.
அந்த இடத்துல குழந்தை பிறந்து என்ன பண்றியா? ஏய், அதாவது எங்க அம்மா எப்படி பெத்தா தெரியுமா? மந்தத்துல பெத்தான்ற ராமராபுரி ஆண்டு வரக்கூடிய யமதர்மன் நோக்கமா குழந்தை பெத்தா. வேணுமா மண்ணை பார்த்தா இல்லையா?
வேண்டி வேண்டி
அந்த காத்து வீசுது பாரு. அந்த காத்து நினைச்சா வாய் தெய்வலோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவேந்திர மன்னன் நினைச்சா ஒரு அக்னி பெத்தான்.
வாயுதேவா.
வரக்கூடிய அக்னி தேவ நல்ல சகாதேவன் ஐந்து பேருக்கு ஐந்து புள்ளி மாமன் சொல்லுவாங்க. நம்ம வரக்கூடிய மருமக ஐந்து பேருக்கு சொன்னாதே அவனுக்கு ஒரு எண்ணம் குடிச்சுவான். அவன் ஒருத்தர் பேசுறதுக்கு என்னன்னா நான் பேசுறேன் புரிய எதையோ தனிச்சு.
இந்தா இறங்கி வந்துட்டேன்.
டேய், அது முழுசாவே ஏறுற ஏறுற வீடு. லைவ் ஓடு.
சந்தைக்கு ரெண்டு பேர் பார்த்தல என்ன? ஆமா.
அட கடடா கொஞ்ச நான் விடவே நான் பாடா.